இந்த பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு, அடுத்தது கடலைப்பருப்பு, மூணு காஞ்ச மிளகாய் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு வேணால் இன்னும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வேர்க்கடலை, நாலு வேர்க்கடலை, நாலு முந்திரி, கொஞ்சமாக எள், பெருங்காய கட்டி, பெருங்காயம், உப்பு தேவையான அளவு, பொட்டுக்கடலை கொஞ்சம், கருவேப்பிலை. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், வேர்க்கடலை, நாலு முந்திரி, எள்ளு கொஞ்சம், பெருங்காய கட்டி, உப்பு, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்து எடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல கருவேப்பிலையை வதக்கிக்கலாம். அதுதான் கொஞ்சம் ட்ரையாக டீப்பாகணும். அப்போ தான் ரோஸ்ட் ஆகுது, மிக்சியில் போடுறதுக்கு நல்லா மாவாகிடும். அதனால தான் கொஞ்சம் பச்சை காஞ்ச கருவேப்பிலை இருந்தாலும் போடலாம். எங்கிட்ட இப்போதைக்கு பச்சை தான் இருந்துச்சு. இதோடவே கொஞ்சம் பெருங்காயத்தையும் போட்டுக்கிறேன். பெருங்காயம் நல்லா பொரியணும் இல்லைங்களா, அதுக்காக வெறும் கடாயிலே அதையும் போட்டு கொஞ்சம் வாட்டிக்கலாம். இப்போது நம்ம வச்சுருக்க காஞ்ச மிளகாய் மூணு அதையும் போட்டு அது கூடவே ரெண்டு வாட்டை வாட்டலாம். அதை எடுத்துட்டேன். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அதை லைட்டாக வறுத்துக்கலாம். இதை கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வரும்போதே இதோட கூட இந்த மிளகு சீரகம் எடுத்து வச்சுருங்க. நாலு மிளகு, நாலு சீரகம், அதே நாலு மிளகு, நாலு சீரகம் இதோட போட்டுக்கிறேன். ரொம்ப செவக்க வறுத்துடக்கூடாது, வறுத்தா ஒரு மாதிரியான வாசனை வரும். ஆனால் லைட்டாக கலர் லைட்டாக மாறும்போதே சிம்மில் வச்சே தான் வறுக்கிறேன். உளுத்தம்பருப்பையும் எடுத்துட்டேன். இப்போ கடலைப்பருப்பு, இப்போது எடுத்து வச்சுக்கொள்ள பொட்டுக்கடலை அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இன்னும் பொட்டுக்கடலாம் ரொம்ப வதங்க வேண்டாம், ஏற்கனவே பொட்டுக்கடலை வறுத்த பொட்டுக்கடலை தான். அதனால் இதோடு சேர்த்து நம்ம கொஞ்சமாக அப்படி வதக்கிக்கிட்டால் போதும். கடலைப்பருப்போடவே போட்டு வறுத்துக்கலாம். இதை கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருக்கும்போதே இப்போ எடுத்து வச்ச வேர்க்கடலையும் முந்திரியும் ஒன்றா போட்டுக்கோங்க. இதெல்லாம் கூட வறுத்தது தான் முந்திரி எல்லாம். இதை வேர்க்கடலை முந்திரிக்காக தான் லைட்டாக போட்டு வறுக்கிறோம். வேர்க்கடலை ஆல்ரெடி விற்கிறவங்க வறுத்த வேர்க்கடலையாக தான் இருந்தது. அதனால் லைட்டாக பண்ணால் போதும். ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். போதும். இது மட்டும் போட்டிருக்கேன். எள்ளு மட்டும் கொஞ்சம் பொரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதாங்க, எள்ளு வெடிக்கும். எள்ளு போடுறது வந்து ருசிக்காகவும் மணத்துக்காகவும் தான் எள்ளு போடுறது எப்பவுமே. எள்ளு நல்லெண்ணெயிலேருந்து வர்றதால அந்த எள்ளு வந்து இந்த மாதிரி பொடிங்களுக்கு மெயினாக போடணும். போட்டால் தான் அது நல்ல வாசனையும் ருசியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்க. உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை, இப்போ வேர்க்கடலையும் முந்திரி, கடலைப்பருப்பு, எள்ளு, மிளகு எல்லாமே சேர்த்து உப்பு மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து இப்போது அரைச்சி காட்டுறேன் எப்படி இருந்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மூடியை திறக்கும் போதே ரொம்ப உம்முன்னு வாசனை வருது. இதை பாருங்கள், இப்படி இருக்கணும். ரொம்ப முழு முழுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், எண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அப்புறமா பாட்டிலில் கொட்டிக்கணும். டப்புன்னு அப்படியே எடுத்து கொட்டக்கூடாது, கட்டி கட்டி ஆகிடும், நல்லா இருக்காது. அப்புறமா கட்டி ஆயிடுச்சுன்னா மாவு மாதிரி ஆகிடும். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அப்புறமா நீங்கள் பாட்டிலில் கொட்டி நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு தான்ப்பா அந்த பொடி. இந்த பொடியை கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு குழச்சி டிஃபன் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. ஓகே.